Kalakathin வணக்கங்கள். நேற்று இந்திய பிரதமர் குமரி மாவட்டத்தில் வந்திருந்தார். மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது. தெரு தெருவாக அவர் வந்த வழிகளெல்லாம் மோடி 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 என்று கூக்குரல்கள் எழுப்பப்பட்டன. அவரை பற்றி சிலர் பேசும்போது இவர் உலகத் தலைவர், உத்தமர் என்றெல்லாம் பேசிக்கொண்டு மிகப்பெரிய அளவிற்கு இங்கு பில்டப் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிந்தது. அது எந்த சூழ்நிலையில் என்பதை கூட தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டும். தேர்தல் பத்திரங்கள் வழியாக இந்தியாவில் இருக்கின்ற கம்பெனிகள், கார்ப்பரேட்டுகள் பல ஆயிரம் நிறுவனங்களிடம் இடி, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை அனுப்பி அவர்களை மிரட்டி பல கோடிகளை, பல ஆயிரம் கோடிகளை சுருட்டி கொண்டு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களை ஏமாற்றி மிகப்பெரிய ஒரு கொள்ளை கூட்டத்தின் தலைவனாக இருந்து கொண்டு வந்து நின்று பேசுகின்ற ஒருவரை மோடி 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 என்று கூக்குரலிட்டு புகழ்த்துகின்ற மக்கள் இன்று தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் உண்மையிலேயே நாம் எப்படிப்பட்ட ஒரு திசையை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பது ஆச்சரியமாக உள்ளது. தமிழகத்தில் இன்னும் 10 முறை அல்லது 20 முறை அவர் வருவார். காரணம், அவர் நினைத்ததை விட மிக உயர்ந்த இடத்திற்கு தமிழகம் சென்று நிற்கின்றது. கல்வியானாலும் சரி, சுகாதாரமானாலும் சரி, மக்களின் அறிவுத்திறன் ஆனாலும் சரி, அவருக்கு எட்டி பிடிக்க முடியாத உயரத்தில் தமிழ்நாடு இருக்கின்றது. இங்கு இன்னும் 100 முறை இவர்கள் வந்து உருண்டு புரண்டு தங்களுடைய கேவலமான சிந்தனைகளை விதைத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் தமிழக மக்கள் அதற்கு அஞ்ச மாட்டார்கள். நீ எத்தனை முறை வந்து உருண்டாலும் புரண்டாலும் உன்னை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கொள்ளைக்காரனாகத்தான் இருக்கின்றாய். ஊழலை ஒரு சட்டமாக மாற்றி ஒரு சட்டக்கூட்டிற்குள் நின்று கொண்டு இந்திய மக்களின் சொத்துக்களையும் பணத்தையும் சூறையாடி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கொள்ளைக்காரனாக கொள்ளை கூட்டமாகத்தான் இருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சி.
சிந்திக்கின்ற மக்கள், சிந்தித்து செயல்படுகின்ற மக்கள் நிறைந்திருக்கின்ற எந்த மாநிலத்திலும் இவர்கள் இன்னும் பல முறை இப்படி சென்று கொண்டே இருப்பார்கள். அந்த மக்களையும் வீழ்த்த வேண்டும், அந்த மாநிலத்தையும் வீழ்த்த வேண்டும். காரணம், கல்வியிலும் சுகாதாரம், தனி மனித உரிமைகள், தனி மனித வருமானம், இப்படி எல்லாவற்றிலும் உயர்ந்து நிற்கின்ற இந்த மாநிலங்களில் இவர்களால் வட இந்தியாவில் சென்று மிக எளிதாக மக்களை மதம் என்ற ஒன்றை வைத்து ஏமாற்றி நாட்டு மக்களின் உழைப்பை உறிஞ்சிக் கொண்டிருக்கின்ற அந்த ஒட்டுண்ணிகளை தமிழ்நாடு மக்கள் அல்லது கேரள மக்கள் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று இவர்கள் நினைப்பது சற்று கடினம்தான். அவர்களுக்கே தெரியும், இங்கு ஒரு முறைக்கு 100 முறை வந்து உருள வேண்டும், புரள வேண்டும், பொய்களை சொல்ல வேண்டும், அந்த பொய்களை மக்கள் முன்னால் அவர்கள் மனதிற்குள் புகுத்த வேண்டும் என்று இவர்களுக்கு எண்ணற்ற வேலைகள் இருக்கின்றன. அதனால் வட இந்தியாவை விட்டுவிட்டு இப்போது தமிழகம், கேரளம் இப்படி தென்னிந்தியாவை நோக்கி இவர்கள் உருண்டு புரண்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை மாற்றிவிட்டால் மத்தியில் ஆள்வது மிக எளிதாக இருக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். காரணம், இங்கிருந்துதான் எல்லா போராட்டங்களும் துவங்குகின்றன. பகுத்தறிவுக்கு சாதகமான அத்தனையும் துவங்குவது தமிழகம், கேரளம் போன்ற தென்னிந்திய மாநிலங்கள் இருந்துதான் என்பது இவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. இந்த மக்களை நாம் ஏமாற்றிவிட்டால், இந்த மக்களை நாம் மதத்திற்குள் அடிமையாக்கி அவர்களை விலக்கி நிறுத்திவிட்டால் இந்தியாவை ஆள்வது மிக எளிது, திட்டங்களை கொண்டு வருவது மிக எளிது, அந்த திட்டங்களை செயல்படுத்துவது மிக எளிது என்பதெல்லாம் இவர்களுக்கு தெரியும். இன்னும் சில கணக்குகளை, தேர்தல் பத்திர கணக்குகளை உச்சநீதிமன்றம் நேற்று கேட்டிருக்கின்றது. இதன் சீரியல் நம்பர்கள், யார் யாரிடமிருந்து வாங்கினார்கள், எந்த காலத்தில் கொடுக்கப்பட்டது, யாருக்கு கொடுத்தார்கள் என்ற தெளிவான அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லியிருக்கின்றார்கள். இது வரும்போது நமக்கு எண்ணற்ற உண்மைகள் புலப்பட்டுவிடும். இப்போதே தெரிந்திருக்கின்றது, மிகப்பெரிய லாட்ரி வழியாக மிகப்பெரிய ஊழல் செய்த மார்ட்டின் தான் மிக அதிக அளவிற்கு, அதாவது 1000 கோடிக்கு மேல் தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்கின்றார். அந்த தேர்தல் பத்திரங்கள் வழியாக பணம் சென்றிருக்கிறதும் பாஜக கட்சிக்கு. புல்வாமாவில் ஒரு மிகப்பெரிய கொடிய ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வு நடந்து சில நாட்களில் பாகிஸ்தானில் இருக்கின்ற ஒரு கம்பெனியிலிருந்து பாஜக கட்சிக்கு பல கோடிகள் தேர்தல் பத்திரம் வழியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சிந்தித்து பாருங்கள். இந்தியாவை நாங்கள்தான் மிகப்பெரிய தேசியவாதிகள், நாங்கள்தான் மிகப்பெரிய நாட்டுப்பற்றுடையவர்கள் என்று இவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் பேசிக்கொண்டு இந்திய இராணுவத்தையே 2019 தேர்தலுக்கு துணையாக வைத்துக்கொண்டு இந்திய அரசியல் வென்று வெளியே வந்த இவர்கள் பாகிஸ்தான் நாட்டிலிருந்து ஒரு கம்பெனியிலிருந்து கூட தேர்தல் பத்திரம் வழியாக காசை பெற்றிருக்கிறார்கள் என்று பார்த்து கொள்ளுங்கள். இவருடைய தேசப்பற்று எவ்வளவு போலியானது. தேசப்பற்று மட்டுமல்ல, எல்லாமே போலியாகத்தான் இருக்கின்றது இவர்களிடம். இவர்கள் இந்து மதத்தை விற்பனை செய்கின்றார்கள், ஒரு விற்பனை சரக்காக மாற்றியிருக்கின்றார்கள். இவர்கள்தான் இந்துக்களின் காவலர்கள் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாட்டின் குடிமகன் இந்திய சட்டங்களுக்கு உட்பட்டு நான் இந்த நாட்டில் பிறந்தேன், இந்த நாட்டில் வளர்வேன், இந்த நாட்டில் தான் மடிவேன், இது என்னுடைய நாடு என்ற உரிமையோடு என்று எந்த மதத்தையும் சாராமல் உரக்க கத்த அவனால் முடிகிறதோ அன்றுதான் இந்த நாடு ஒரு குடியரசு நாடாக இருக்கும். ஆனால் இங்கு அப்படி அல்ல. இப்போது நடக்கின்ற செயல்பாடுகள் அனைத்தும் ஒரு பெரும்பான்மைவாதத்தை வைத்துக்கொண்டு மக்களை இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்துக்கள் என்று சொல்பவர்களை தவிர நிற்பவர்கள் அனைவரும் இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் இங்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. நடத்துவதற்கான ஒரு பாதையை நோக்கி இவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய திட்டங்களானாலும் சரி, செயல்பாடுகளானாலும் சரி, அத்தனையும் அப்படித்தான் இருக்கின்றது. நீ உன்னுடைய பிறப்பை நிரூபிக்க வேண்டும் என்று ஒருவன் கேட்கிறான் என்றால், இன்று இந்த சட்டங்களை கொண்டு வந்து இன்று நம்முடைய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஒன்றிய அரசில் அமைச்சர்களாக இருக்கின்ற எத்தனை அமைச்சர்கள் தங்கள் பிறப்பை நிரூபிக்க முடியும்? ஏன் நம்முடைய இந்திய பிரதமர் தன்னுடைய பிறப்பை நிரூபிக்க முடியும் என்று அவர் நினைக்கின்றாரா? முடியாது, அவரால் கூட முடியாது. காரணம், 1969ஆம் ஆண்டுதான் பிறப்பு இறப்பு கணக்கெடுப்பு இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. இவர் பிறந்தது 1948. 1970, 80இல் பிறந்தவர்களுக்கே பிறப்பு சான்றிதழ் இல்லாமல் இருக்கின்றது. இவர் இந்திய மக்களை எவ்வளவு முட்டாள்தனமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு சட்டத்தை வைத்துக்கொண்டு. இன்று இந்தியாவின் ஒன்றிய அமைச்சரவையில் இருக்கின்ற 70% அதிகமானவர்களிடம் பிறப்புச் சான்றிதழ் இருக்காது. காரணம், அவர்கள் பிறந்த காலத்தில் அவர்களிடம் பிறப்புச் சான்றிதழ் என்ற ஒன்று இந்தியாவில் இல்லை. நான் பிறப்பால் இந்தியன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்களிடம் அதற்கான எந்த விதமான சான்றுகளும் இல்லை. இதுதான் உண்மை. இவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு சட்டத்தை வைத்துக்கொண்டு உன் பிறப்பை நீ நிரூபிக்க வேண்டும் என்று சொல்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இந்தியாவின் சட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படாத ஒரு சட்டத்தை மதம் என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு அவர்கள் சட்டத்தை வளைத்து இந்தியாவின் சட்டத்திட்டங்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கின்ற இந்த சட்டத்தை இந்தியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். காரணம், இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பதை விட பெருமை இவர்கள் கொண்டு வருகின்ற எந்த சட்டத்திற்கும் இல்லை. காரணம், இவர்கள் எதையாவது கொண்டு வர நினைத்திருந்தால் இவர்கள் எதையாவது ஒன்று செய்ய வேண்டும், அதில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தால் அந்த அமைப்பை முற்றிலுமே அவர்கள் தங்கள் வசமாக்கி கொண்டு அந்த அமைப்பை முற்றிலுமே அழித்து கொண்டுதான் இவர்கள் அதை செயல்படுத்த துவங்குகின்றார்கள். அதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். இன்று அமலாக்கத்துறை இந்த பிரச்சனைகளை பார்க்கும்போது இந்தியாவில் இந்த அமலாக்கத்துறை, இடி போன்ற அமைப்புகள் ஒரு பாஜகவின் அடியாள்களாக மட்டும்தான் செயல்பட்டு இருந்திருக்கின்றது. அவர்கள் எந்த திசையை நோக்கி கைகாட்டுகிறார்களோ அந்த திசையை நோக்கி அவர்கள் செல்ல வேண்டும். அவர்களை மிரட்டி பணம் சம்பாதித்திருக்கின்றார்கள் கட்சிக்காக. ஒரு பக்கத்தில் கார்ப்பரேட்டுகளை மிரட்டி அவர்களிடமிருந்து காசு வாங்கி கட்சியை வளர்த்துகின்றவர்கள், இன்னொரு பக்கத்தில் எதிர்ப்பவர்களையும் எதிர்கட்சிகளையும் விவாதிப்பவர்கள், இவர்களுக்கு எதிராக விவாதம் நடத்துபவர்களையும் போராடுபவர்கள் வீட்டிலும் அமலாக்கத்துறை, இடி போன்ற அமைப்புகளை ஏவி அவர்களை தங்களுடைய கட்சிக்கு இழுத்திருக்கின்றார்கள். 400க்கும் மேற்பட்ட எம்பி எம்எல்ஏக்களை தங்கள் கட்சிக்கு இழுத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு அவர்கள் கிடைத்த பணத்தை அடியாள்தனமாக இடி, சிபிஐ போன்ற அமைப்புகளை அடியாள்களாக வைத்துக்கொண்டு பணத்தை வாங்கி பிறகு இதே அமலாக்கத்துறை, இடி போன்றவர்களை எதிர்க்கட்சிகள் மீது ஏவி அவர்களை தங்கள் கட்சிகளை நோக்கி வர வைப்பது, அவர்களுக்கு பல கோடிகளை கொடுப்பது, இப்படி மிகப்பெரிய ஒரு கொள்ளை கூட்டத்தின் செயல்பாடுகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை செய்து கொண்டு இந்த நாட்டின் தேசியத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள்.
எந்த உலக நாடுகளிலும் ஒரு திருட்டை சட்டமாக்கிய சரித்திரமே இல்லை. ஆனால் திருடுவதை சட்டமாக்கிய சரித்திரம் இந்தியாவில் இருக்கின்றது. பெரும்பான்மை மக்களின் தலைவன் என்று சொல்லிக்கொண்டு ராமராஜ்யம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்திய நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கும் போது எவ்வளவு கேவலமாக இருக்கின்றது. இந்திய சட்டத்தையே மாற்ற வேண்டும். இந்திய சட்டம் இந்திய மக்களுக்கானதல்ல, இந்தியன் மக்களின் உணர்வுகளை உட்கொண்டு உருவாக்கப்பட்டதல்ல என்று இவர்கள் இன்று பேசத் துவங்கியிருக்கின்றார்கள். இவர்கள் அடுத்து இவர்கள் வைக்கப் போகின்ற கை இந்தியாவின் சட்ட திருத்தம் தான். சட்டத்தை மாற்றுவார்கள். இந்தியாவின் சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு மனுநீதி என்ன சொல்கின்றதோ அவற்றை சட்டமாக கொண்டு வரப்போகின்றார்கள் என்று இவர்களுடைய தலைவர்களே மேடைகளில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்திய சட்டங்கள் மாற்றப்பட வேண்டியவை, இவை இந்தியர்களின் உணர்வை பிரதிபலிக்கவில்லை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்திய சட்டத்தை ஒரு பெரும்பான்மை வாதத்தின் வாதத்தை வைத்து கொண்டிருக்கின்றவர்கள் பெரும்பான்மை வாதத்தை இந்த நாட்டின் கலாச்சாரமாக இருக்கின்றது என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் அந்த சட்டத்தையே மாற்றி இந்திய கலாச்சாரம் இந்திய கலாச்சாரம் என்று சொல்லிக் கொண்டிருப்ப இந்தியாவிற்கென்று தனி கலாச்சாரமே இல்லை. இதுதான் உண்மை. இடைப்பட்ட சற்று சில காலங்களில் நாம் மக்கள், அதாவது இந்தியா சுதந்திரம் கிடைத்த பிறகு மக்கள் மிக அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்தியாவை ஒருங்கிணைத்து மக்களை அனைவரையும் ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம், அதன் வழியாக அந்த செயல்பாடுகள் வழியாக நாம் அமைதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது சுதந்திரத்திற்கும் பல காலங்களுக்கு முன்னால் இங்கு இந்துக்கள் பௌத்தர்களையும் கொன்று குவித்த மிகப்பெரிய கொடுமை செய்து கொன்று குவித்த நிகழ்வுகளெல்லாம் இங்கு நடந்து இருந்தன. அதற்கு பிறகு மன்னர்கள் ஆட்சி, வர்க்கம் என்று சொல்வார்கள், அவர்களுடைய ஆட்சி, வர்க்க போராட்டம் தான் இங்கு நடந்து கொண்டிருந்தது. இந்த வர்க்க போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் இஸ்லாம் இந்த அரேபியாவிலிருந்தும் அதற்கு பிறகு ஆங்கிலேய ஆட்சியும் இந்தியாவில் வந்தது. அதற்கு முன்னால் இருந்த ஏதோ பெரிய தேனும் பாலும் ஓடுகின்ற ஒரு ஆட்சியாக இருக்கவில்லை. வர்க்க போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தது. இவர்கள் இன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்து என்பது வாழ்க்கை முறை என்பது இல்லை, அத்தனையும் பொய், வடிகட்டிய முட்டாள்தனத்தை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இதற்கு முன்னால் நடத்தி கொண்டிருந்ததை அனைத்தும் முட்டாள்தனத்தின் உச்சத்தில் இருந்து கொண்டு நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கிருந்த ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருந்தது. அந்த கலாச்சாரத்தில் இருந்த நல்லவைகளை எல்லாம் திருடி அவர்கள் தங்களுடைய இந்து கலாச்சாரம் என்று மாற்றிக்கொண்டார்கள்.
அல்லாமல் அவர்கள் இருந்தது அத்தனையும் முட்டாள்தனத்தின் மூட நம்பிக்கைகளின் இடமாகத்தான் அந்த கலாச்சாரங்கள் இருந்து கொண்டன. இந்து என்பது ஒரு வாழ்க்கை முறையே அல்ல. இந்தியாவில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தது பல கலாச்சாரங்கள், பல பண்பாடுகள். அதில் சிறந்த சிறந்த பண்பாடுகளை அவர்கள் மதத்தின் அடிப்படையில் அந்த பண்பாடுகளை வைக்கவில்லை. அவர்களுடைய வாழ்க்கை முறையின் அடிப்படையில் தான் அந்த பண்பாடுகள் வைக்கப்பட்டன. அன்று இருந்த மக்களின் அறிவு சார்ந்த செயல்களால் சில நல்ல காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அது ஒரு மதத்தின் அடிப்படையில் அல்ல. அந்த நல்ல காரியங்களை எல்லாம் திருடி, ஒவ்வொரு இடத்தில் இருக்கின்ற நல்ல காரியங்களை திருடி ஒரு மதத்திற்குள், இது மதத்திற்குள்ளால் உள்ளது என்று அந்த மதத்திற்குள்ளால் வைத்துக்கொண்டு அதுதான் வாழ்க்கை முறை என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் இருக்கின்றார்கள். இல்லை, இதை சொல்லிக்கொண்டு பெரும்பான்மை மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அந்த காலத்தை நோக்கி இவர்கள் இருந்த அந்த வர்க்க போராட்டங்கள் இப்படிப்பட்ட ஒரு காலத்தை நோக்கி நம்முடைய நாட்டை அழைத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான ஒரு ஆரம்பம்தான் இவர்கள் சொல்கின்ற ராமராஜ்யம். அந்த திசையை நோக்கி நம்முடைய நாட்டை மீண்டும் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக இவர்கள் எடுத்து போடுகின்ற ஒவ்வொரு சட்டங்கள் தான் CAA அப்படி இப்படி என்றெல்லாம் எடுத்து போட்டு மக்களை, பிற மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றி வைத்துவிட்டு இவர்களை அழித்து விட்டால் அதற்கு பிறகு இவர்கள் ஏற்கனவே இருந்த அந்த வர்க்க போராட்டம், அதாவது என்று இவர்கள் இந்து மதத்தை வைத்து அதற்குள்ளால் மக்களை எப்படி அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அந்த திசையை நோக்கி இவர்கள் அந்த நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னால் இருக்கின்ற எல்லோரையும் அழித்து விட்டால், இவர்களுக்கு தடையாக இருக்கின்றவர்களை எல்லோரையும் அழித்து விட்டால் அவர்கள் நினைப்பது லகுவாக நடத்திவிடலாம் என்ற ஒரு சூழ்நிலை நோக்கி நம்முடைய நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில்தான் பெரும்பான்மையை சொல்லிக் கொண்டிருக்கின்ற மக்கள் ஒன்றை நான் இந்தியன், இந்துவல்ல என்பதை உரக்க என்று ஒரு இளைஞன் சொல்ல துவங்குகின்றானோ, இந்த நாட்டில் வாழ்வதற்கான குடியுரிமை பெற்ற முழுமையான ஒரு இந்தியன் என்று இளைஞர்களும் இளைஞர்களும் என்று சொல்ல துவங்குகின்றார்களோ அன்றுதான் இந்த நாட்டில் மாற்றங்கள் ஏற்படும். நான் ஒரு இந்தியன், இந்துவல்ல என்று சொல்ல வேண்டும். நான் ஒரு இந்தியன், இஸ்லாமியன் அல்ல என்று சொல்ல வேண்டும். நான் ஒரு இந்தியன், நான் சீக்கியன் அல்ல என்று சொல்ல வேண்டும். நான் ஒரு இந்தியன், நான் ஒரு கிறிஸ்தவன் அல்ல என்று என்று மனதில் கொள்கிறார்களோ அன்றுதான் இந்த நாட்டின் சரியான ஒரு மாற்றத்தை நாம், வளர்ச்சியை நாம் பார்க்க முடியும்.
இவர்கள் சொல்கின்றார்கள், நாம் மிகப்பெரிய வல்லரசாக நாம் மூன்றாவது இடத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்கின்றார்கள். ஒரு சிறிய நாடு மாலத்தீவு, இத்தனை வருடமும் இத்தனை காலங்களும் அந்த நாட்டிற்கு நாம் பாதுகாப்பாக இருந்தால் அந்த நாடு சொல்கிறது, இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்கள், உங்களுடைய அன்பு எங்களுக்கு தேவையில்லை, உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு தேவையில்லை, வெளியேறுங்கள் என்று சொல்கின்றார்கள். அந்த அளவிற்கு சிறிய நாடுகள் மிரட்டக்கூடுகின்ற ஒரு இடத்தில் நம்முடைய நாடு ஒரு மோசமான ஒரு இடத்தை கொண்டு இவர்கள் சேர்த்திருக்கின்றார்கள். நம்மை சுற்றி இருக்கின்ற எல்லா நாடுகளும் நம்மை எதிர்க்கக்கூடிய இடத்தில் இந்த நாட்டை இவர்கள் மாற்றி வைத்திருக்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள். இவர் சொல்கின்றார், குமரி மாவட்டத்தில் வந்து இங்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு உரிமை இல்லை என்று. எவ்வளவு கேவலம், எவ்வளவு பெரிய பொய்யை சொல்கின்றார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எப்படிப்பட்ட உரிமைகள் உங்கள் கட்சியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று உங்கள் கட்சிக்காரர்களை வீடியோ வீடியோவாக இங்கு போட்டு கொண்டிருந்தார்கள். எப்படி பெண்களை இவர்கள் மிரட்டினார்கள், எப்படி பெண்களை இவர்கள் வழிநடத்தினார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இங்கு வந்து பெண்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்கின்றார். தான் கட்டிய மனைவியை சரியாக பார்க்க முடியாத ஒருவர் பெண்களின் உரிமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்தியாவிலே மிக அதிகமாக பெண் குழந்தைகள் கடத்தப்பட்ட ஒரு மாநிலம் குஜராத். பெண்கள் காணாமல் போன மாநிலம் குஜராத். அவர் தமிழ்நாட்டில் வந்து பெண்களை பற்றி பேசுகின்றார். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், மக்களை முட்டாள்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் வருவார், 100 தடவை இங்கு வருவார், உருள்வார், புரள்வார். இங்கு மாறிவிட்டால் எல்லா இடங்களையும் எளிதாக மாற்றிவிடலாம் என்று நினைக்கின்றார். இங்கு மாறாது. இங்கு தமிழ்நாட்டிலும் சரி, கேரளாவிலும் சரி, உங்களுடைய பொய்களை, உங்களுடைய சூழ்ச்சிகளை இந்த மக்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். பெரும் இடர், அதாவது மழையால் நாம் பாதிக்கப்பட்டு நின்றபோது ஒரு நாள் கூட வராதவர் தேர்தலில் ஓட்டுக்காக 100 முறை ஓடிக்கொண்டிருக்கின்றார். ஓட வைப்போம், நீங்கள் ஓடத்தான் வேண்டும். இங்கே இன்னும் பல 100 முறை நீங்கள் வரத்தான் வேண்டும். இந்த மக்கள் உங்களுக்கு சரியான செருப்படியை கொடுப்பார்கள். பாருங்கள், தேர்தல் வரும்போது அது உங்களுக்கு புரியும். மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். கார்ப்பரேட்டுகளை மிரட்டி திருடுவது, பிறகு அவர்களுக்கு சாதகமாக பணங்களை விட்டு கொடுப்பது, அதாவது அவருடைய கடன்களை எழுதி தள்ளுவது, முதலில் காசை வாங்குவது, எழுதி தள்ளுவது, கான்ட்ராக்டர்களை அவர்களுக்கு கொடுப்பது. இந்த உண்மைகள் வரத்தான் போகின்றன. எவ்வளவு பெரிய பொய்யனாக இருந்து கொண்டு மக்கள் முன்னால் வந்து மோடி மோடி என்று கூச்சலிடுகிற வெட்கமாக இல்லை. ஒரு நாட்டை ஏமாற்றி, நாட்டு மக்களை ஏமாற்றி தலைவனாக உயர்ந்து தன்னை பத்திரிகைகளை எல்லாவற்றையும் விலைக்கு வாங்கி இப்படி கோஷம் போட்டு அவர் முன்னால் வந்து அவரை கோஷம் போடுகிறதில்லை, வெட்கமாக இருக்கிறது. சிந்தியுங்கள் படித்தவர்கள். ஏமாற்றுகிறார்கள், மொத்த இந்திய மக்களையும் ஏமாற்றுகிறார்கள். முக்கியமாக இந்துக்களை தான் ஏமாற்றுகிறார். புரிந்து கொள்ளுங்கள். பணத்தை வாங்குகிறார், பிறகு அவருடைய கடன்களை தள்ளுபடி செய்கின்றார், அவர்களுக்கு கான்ட்ராக்டுகளை கொடுப்பது. சத கோடீஸ்வரர்கள் என்று சொல்பவர்கள் 2014க்கு முன்னால் 63 பேர் இருந்தார்கள். ஆனால் இன்று 200 300 என்று அதிகமாக வளர்த்து விட்டிருக்கின்றார். ஆனால் ஏழைகள் மீண்டும் ஏழ்மைத்தனத்தை நோக்கி பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கின்றது. அதுதான் இந்தியாவின் கணக்கு. இன்னும் இப்படி மக்களை ஏமாற்ற இன்னும் பல கூட்டங்களை இங்கு போடுவார், பல ஊர்வலங்களை நடத்துவார். ஒருவன் சொல்கின்ற அவர் யார்? கோயம்புத்தூரில் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்ததை பற்றி ஒருவன் பேசுகிறான். ஸ்டாலினை பார்த்து போடா புல்லே என்று சொல்லி அவர் வருகிற சட்டம் அவர்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தது. இங்கு அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, அதனால் இதை தடை செய்கிறோம் என்று தான் தடை செய்திருக்கின்றார்கள். காரணம், இவர்கள் செல்லும் இடங்களெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்குகின்றார்கள். அப்படி ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காக தடை செய்யப்பட்டது. ஆனால் கோர்ட் அதற்கு அனுமதி வழங்கியிருக்கு. இதில் யாரும் அங்கு போராடவில்லை. இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டில் நடந்திருக்கின்றன. ஆனால் ஒரு திருடனை கொண்டாடும் அளவிற்கு இங்கு மக்கள் மாற்றிக்கொண்டிருக்கின்றார், மாறுகிறார்கள் என்றால் கேவலமாக இருக்கின்றது. நீங்கள் என்ன படித்தீர்கள் என்று புரியவில்லை, என்ன புரிந்திருக்கிறீர்கள் என்று புரியவில்லை. மதம் மதம் என்ற ஒன்று உங்கள் மனதிற்குள்ளாலும் ஏறத் துவங்கி இருக்கின்றது. ஆனால் அதை இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் அதை வீழ்த்தி விடுவார்கள். கண்டிப்பாக அவர்கள் அதை புரிந்து கொண்டு தேர்தலில் அதை வீழ்த்தி விடுவார்கள். ஒரு இடத்தை கூட தமிழ்நாட்டில் அவர்கள் பெற முடியாமல் நிற்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். மாற வேண்டியது தமிழக மக்கள் அல்ல, தமிழ்நாடு அல்ல, நீங்கள். அதை அவர்களுக்கு உணர்த்த தமிழ்நாடு மக்கள் முன்வர வேண்டும். தமிழகம் மாறினால் ஈஸியாக அவர்கள் வெல்லலாம் என்று நினைக்கின்றார்கள். தமிழகம் அவ்வளவு ஈஸியாக மாறாது. காரணம், இது பகுத்தறிவால் உருவாக்கப்பட்ட மாநிலம், கல்வியால் உருவாக்கப்பட்ட மாநிலம்.
அதை ஒரு உண்மை என்று இந்த ஏமாற்றுக்காரர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை தமிழக இளைஞர்களுக்கு இருக்கின்றது, தமிழக மக்களுக்கு இருக்கின்றது. அதை அவர்களுக்கு உணர்த்துவோம் என்ற உரிமையோடு அவர்களை இந்த தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அவர்கள் தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டால் நிச்சயமாக நிச்சயமாக ஒரு காலத்தில் வட இந்தியர்களும் சிந்திப்பார்கள், நாம் மாற வேண்டும், மாற வேண்டும், மாற வேண்டும் என்று. நிச்சயமாக அவர்கள் மாற வேண்டும். அவர்கள் மாற வேண்டும் என்றால் நாம் சரியாக இருக்க வேண்டும். நாம் எடுப்பது சரியான முடிவு என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அதை உணர்த்தும் நிலையில் நாம் இருக்கின்றோம். இந்த தேர்தல் அதை அவர்களுக்கு உணர்த்தட்டும். நம்முடைய நாட்டை நாம் பாதுகாப்போம்.